குற்றத்தடுப்பு பிரிவும் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கணும்.
போலீஸ்காரர் என்ன கேட்டுச்சுன்னா, ஓடி வாங்கக்கா, நீந்திராக்கள் இருந்தா ஏற்றி கொண்டு வருவோம், என்ன ஏற்றிட்டு போவேன்னு கேட்க நான் ஒரு
ஏஎஸ்பி சார் வந்திருக்கிறார்.
என்ன செய்யறது வேண்டியப்பா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வட்டக்கச்சி ராமநாதபுரத்துக்கு நிற்கிறோம். இங்கே ஒரு மர்மமான ஒரு முறையில் ஒருவர் ஒரு இளைஞன் வந்து இறந்திருக்கிறார். அந்த இறப்பு சம்பந்தமாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இறப்பில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவர் எப்படி இறந்தார், என்னத்துக்காக இறந்தார்ன்ற இந்த மக்களே அதை சொல்லினோம். தொடர்ந்து எங்களோட காணொலியை பாருங்க. அப்பதான் எங்கே இங்கே இந்த நடந்த விடயம் என்னன்றதை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போதான் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது தொடர்பாக உங்களோட அபிப்பிராயங்களையும் தெரியப்படுத்துங்கன்னு கேட்டு வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ நாங்கள் போகிறது அந்த இளைஞன் வந்து இறந்த இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம், கொல்லப்பட்ட இடத்துக்கு. அது என்ன சம்பவம்ன்றதை நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த கிணத்தடியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
என்ன தெய்வமே, என்ன நடந்ததுன்னு சொல்லப்பா,
இந்த இதில் பாருங்கள், இப்படி உடைஞ்சிருக்கண்டு.
என்ன தெய்வம்.
இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், போலீஸார் வந்து அந்த பாதுகாப்பு பட்டியலை வந்து கட்டியிருக்கணும், உள்ளுக்கு போகக்கூடாண்டு. இருந்தாலும் பெற்றோர்கள் வந்து அந்த இடத்தை பார்க்குறதா எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள் இப்படி இருக்காண்டு.
காணாம சின்ன
வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடந்தது அந்த அண்ணாக்கு?
அண்ணாக்கு ரெண்டு நாலு போலீஸ்காரன் வந்தவன் வந்ததை நான் எங்கட வீட்டு கேட்டுக்கு இருந்தேன். நான் நாலு போலீஸ்காரன் வந்தவன். அப்போ இதில் வந்து என்ன கேட்டவன், இந்த கொண்டாட்ட வீடு நடக்கிற ரோட்டு இதுண்டு. நான் சொன்னேன் அடுத்த ரோட்டுன்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்ல முன்னுக்கு வந்த மோட்டர் சைக்கிளை கதைச்சிட்டு போயிட்டினோம். அப்போ பின்னால் வந்த மோட்டர் சைக்கிளை அவங்களோட கேட்டுல நிப்பாட்டினவன். நிப்பாட்டிட்டு ரெண்டு போலீஸ்காரன் உள்ளுக்கு வந்தவன். உள்ளுக்கு வந்து டே டேன்னு சத்தம் கேட்டது. என்னத்துக்கு வெளியினம் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியலை. அப்போ டே டேன்னு சத்தம் கேட்க ஓடி புள்ள இதால் ஓடி வந்திருக்குது. ஓடி வந்து டே டேன்னு நான் இருந்த இடத்துலயே இருந்தேன். நான் அப்போ நான் அதால் பார்க்க இந்த டொய்லெட்டு கிட்டேயா இல்லை லைட்டு தெரிஞ்சது. நான் அவையும் கண்டேன். புள்ள இதால் வந்து உதாண்டு சத்தம் கேட்க நான் திரும்பி ஓடி இங்கே வர போலீஸ்காரர் இதுக்கால அவருக்கு பின்னுக்கே ரெண்டு பேர் வந்துட்டுனா நான் ஓடி திரும்பி இங்கே வர எனக்கு பின்னுக்கு ரெண்டு போலீஸ்காரர் வந்தவன். வந்துட்டு சொல்லிச்சுனா எனக்கு நான் ஆட்ட ஆட்டா கிணத்துங்கன்னு கேட்க சொன்னேன் குயிந்து குயிந்தன்னு சொல்லிச்சுனா. குயிந்தன்னு சொல்லிதான் நான் எட்டி பார்த்துட்டு நான் கைத்த கிணத்துக்கு போட்டேன். நான் வாலி கைத்த கிணத்துக்கு போட்டேன். ஐயா மோட்டரடா கட்டி புடி எட்டி புடி இந்த அத்தை கயிறு போடுறேன்னு சொல்லி சொன்னேன். இது தாண்ட பிள்ளைய காணல. இப்போ போலீஸ்காரர் சொன்ன போலீஸ்காரர் என்ன கேட்டுச்சுன்னா ஓடி வாங்கக்கா நீந்திராக்கள் இருந்தால் ஏற்றி கொண்டு வருவோம்ட்டு என்னை ஏற்றிட்டு போயிட்டு கேட்க நான் ஒரு தரம் இல்லையண்ணா இங்கே நீங்கள்லாம் இருக்க பாருங்க நான் சொல்லி அவர்கிட்ட காலை விழுந்து கெஞ்சி கேட்டேன். நான் கெஞ்சி கேட்க என் தூக்கே இல்லை, நாங்கள் நீந்த தெரியாதுன்னு எனக்கு சொல்லிச்சுனா. அதுக்கு பிறகு ஒரு தருமே இல்லை, நான் தனியா எல்லாத்தையும் போட்டு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. புள்ள போன பிள்ளைய மேலே காண இல்லை. அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்து எது நடந்தேன்னு எனக்கு தெரியாது. நான் தான் கத்தினான், ஐயா ஓடி வா ஓடி வா, அது போ கயிறு போடுறேன் தூள் ஏறி வாப்பா ஏறி வாண்டு. அதுக்கு பிறகு வேற பொருசுக்கார வந்துச்சுன்னா நான் அதுக்கு பின்னுக்கே நானும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். அவே சொல்லினா தாங்கள் என்னத்துக்கு வந்து நாங்கள் ரோட்டு தானே கேட்க வந்தேன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் மெருவினா மாறி மாறி ஒவ்வொருத்தரையும் பேரை மாறி மாறி கொண்டு போயிட்டு முதல் நான் கொண்டு போனேன். அடுத்து நான் விடிய விடுவினேன். எங்களுக்கு என்னது கொண்டு போயினா என்ன செய்யணும்னு தெரியாது. கொண்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு பழக்க போட்டு பிள்ளைகளை கொண்டு உள்ளுக்கு வைக்கணும். எங்களுக்கு தெரியாது என்னண்டு. இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்கோ. எங்களோட பிள்ளைக்கு நடந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது. என்ன நீ என்ன சொன்னாலும்.
அப்பா வேண்டாம். அதில் அந்த முதலாவது அப்பா இருக்காரு, அங்கே நிற்கிறேன். முகாம் இருக்கு அப்படியே.
பிள்ளைகளை புடிச்சு போயிட்டே இருப்போம். பிள்ளைகளை உள்ள வைக்கிறவர்கள் உங்களோட வேலை. நீங்கள் இங்க ஒன்றும் பார்க்க வேண்டாம். நீங்க போங்கோ, நீதவான் வர நாங்கள் கதைக்கிறோம். நீங்கள் போங்கோ, பெரிய பெரிய ஆக்கள் வரைக்கும் நாங்கள் கதைக்கிறோம். நீங்க போங்கோ. நீங்கெல்லாம் செஞ்ச வேலை நடுக காலமா வாரீங்க, மதியம் வாரீங்க, பின்னேரம் வாரீங்க.
வந்து போலீஸார் வந்திருக்கணும், மக்களும் கதைக்கணும் போலீஸாரோட.
நீங்கள் எல்லாம் ஜீன்ஸை கலட்டி தலையில போட்டு கொண்டு போங்க.
நீங்கள் இப்போ பாருங்க, போய் கதைக்கிறோம்.
போலீஸ்ல பயிற்சி எடுத்திருக்கிறீங்க.
நாங்கள் தானே தூக்கும் போட்டு கெஞ்சி நாங்கள் தானே.
அப்படி இல்ல, நீங்கள் ஆராய்ச்சி ஒரு ஆள் ஆராய்ச்சி மூன்று பேர் வந்திருக்கிறீர்கள்.
நீங்கள்
ஒருத்தர் ஒருத்தர் கழுத்தை பிடிச்சோண்டு இறங்கி இருந்தா
கொண்டுட்டீங்களே, பிள்ளைய கொண்டுட்டீங்க.
போலீஸ் அதிகாரி
நீங்கள் உங்களோட பறவைக்கு ஆசை பிடிச்சு
சரி, நீங்கள் வந்து கலைச்சனியல் ஆராய்ச்சி ஒருத்தன் அதுல குதிச்சிருந்தா நான் உங்கள்ட்ட காலில் விழுந்து கும்பிட்டு போயிருப்பேன்.
இடத்துல உங்களுக்கு தெரியும், மக்கள் வந்து போலீஸாரோட கதைச்சு கொண்டு நிற்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
உங்களை நான் இப்ப
உண்மையிலே ஒரு
உங்க பிள்ளை வருத்தக்காரன் என்று உங்களுக்கு
நாய்க்கும் மதிக்காத அளவுக்கு தான் இருக்கிறேன்.
சில விடயங்கள் வந்து போலீஸார் வந்து
தெரியும். நாங்கள் அடிக்கடி உங்களை காலில் விழுந்து
ஒரு ஆள்
செய்திருக்கலாம் என்று சொல்லி
குந்தி
நீங்கள் இறங்கி இருந்தா நான் உங்களோட காலில்
கேட்கலாம்.
கொண்டு வரோம்.
விழுந்து கும்பிட்டு போயிருப்பேன்.
உங்களுக்கு
யோசிக்கிறீங்களா?
சரி, அவன் செத்துட்டான்ன்றா இருந்தா கூட ஒருத்தன் நீங்க இறங்கி இருந்தா நான் உங்களை பெருமையா பார்த்திருப்பேன்.
தெரியும்,
ஐயோ, நீங்க கயித்துல இறங்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்கள் குதிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா இந்த யூனிஃபார்ம் காட்டி கொடுத்துட்டு நீங்க வீட்டை வாங்க. நாங்கள் ராணுவத்தில் இருந்த நாங்கள் நீங்கள் போலீஸ்ல எங்களை பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
இதைத்தான் உங்களை கேட்கிறது.
எங்களுக்கும் அதுக்குரிய தகுதி இருக்குது. நாங்கள் கிணத்துக்கு குதிக்கக்கூடிய பயிற்சியுடன் நாங்கள் இருந்துறாங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க. அவன் ஒரு வருத்தக்கார புள்ள, உங்களுக்கு தெரிஞ்சுதானே சொல்லுறான்.
பேந்தேனையா போலீஸ் வந்து ஊருக்கு தெரியுறீங்க,
நீங்க
நீங்க
எல்லாத்துக்கும் தெரியுறீங்க.
நம்புறீங்க
அந்த தண்ணி இந்த தண்ணியில குதிக்கிறது உங்களுக்கு தகுதி இல்லைன்னா நீங்க போலீஸ்ல இருந்து வேலையே இல்லை.
வேலையே இல்ல, வேலையே இல்லை.
கலட்டி கொண்டு போயிட்டு அப்படியே விட்டுட்டு சொல்லாக்குள்ளா போயிட்டு.
நீங்கள் செஞ்சுறதையும் செஞ்சு போட்டு உங்களோட புள்ளைய கொல்லி போட்டு நீங்கள் போயிட்டீங்க.
இந்த தண்ணிக்கா குதிக்க தகுதி இல்லாத ஆக்கள் நீங்கள் இதை கலட்டி எறிஞ்சு போட்டு திரியுங்க.
கொண்டுட்டீங்கள், கொண்டுட்டீங்கள், கொண்டுட்டு வாருங்கள்.
மலை மலண்டு போவினேன் கதை கேட்க
பேருந்து ஏன் வாருங்கள், ஏன் வாருங்கள்?
கலைச்சு கொண்டு போவியல். ரோட்டில வந்தா கூட உடனே கலைச்சு கொண்டு வருவியல்.
போங்கோ, உங்களோட கோடி புண்ணியம் கிடைக்கும்.
வாகனத்தோட ஆக்சிடென்ட் பட்டுட்டானோன்னா விட்டுட்டு தெரியாம திரும்பிடுறது.
போங்கோ, உங்களோட பிள்ளை செத்து போட்டுது. போங்கோ, அந்த பச்சை மண்ணையும் நன்சியையும் நீங்கள் யாரும் பாப்பீங்களா கொடுத்து?
நீங்கள் ஒருத்தன் அதுல குதிச்சிருந்தாப்பா நாங்கள் உங்களை பெருமையா பார்க்கலாம். என்னத்துக்கான திருப்பியும் பாருங்க.
இந்த சின்ன பொடிகள் குதிச்சு காப்பாத்துற அளவுக்கு உங்களுக்கு என்னத்துக்கு இந்த யூனிஃபார்ம் ட்ரைனிங்கு?
இதில் உங்களுக்கு தெரியும், போலீஸாரோட வந்து மக்கள் கதைக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அதுக்கு தகுதி இருந்தா மட்டும் இந்த தொழிலை செய்யுங்க.
இந்த இடத்துல வந்து போலீஸாரோட மக்கள் வந்து கதைக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஐயோ,
இதே சமயம் உங்களோட தவறம் ஒன்று தவற விழுந்துட்டேன்னா நீங்க வெளியில நின்றுப்பீங்களான்றதை
இந்த புடிக்கிறேன் புடிக்கிறான்னு சொன்னா குதிக்கிறான்.
பார்த்து பிடிங்கோவன் ரோட்டால போறவன் வாரவன் நிக்கிறவன் ஒரு தரம் தம்பி அண்ணேன்ற ஒரு தரம் எங்கட வீடு வாசலுக்கு வரே இல்லை ஐயா. வந்தா உடனே அவன் போலீஸை கண்டு கலைக்கு அவனோட அவனை பிடிச்சி கொண்டு போய் பொரண்டி பொரண்டி என்று கொண்டே வச்சுக்கிறான். அங்கே போய் பார்த்தா ஒன்றும் இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக மறியல் இருந்துட்டு தான் அதுகளை பேந்து விட்டு விடியணும். இப்படியெல்லாம் பெரிய பிரச்சனை நடக்குது எங்களோட கிராமத்துக்கு இல்லை.
இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், நீங்க தான் எடுக்கணும்.
இல்லைம்மா, நாங்கள் வந்து நாங்கள் நேராக வந்து
ஆர் பாஞ்சு அங்கே ஓடினார்கள்.
என்னோட கதைச்சிட்டு இஞ்சால திருப்பினதால் மோட்டார் சைக்கிள
பாஞ்சது தானா பாஞ்சது அவர் தான் பாஞ்சவர் என்ன?
இவர் தான் பாஞ்சு பாஞ்சிட்டு சொல்லவும் இல்லை, போயிட்டார்.
அவர் தான் காட்டு மோசம், அவர் தான் காட்டு.
அவர் வந்துட்டார், தண்டாட்ல வந்துட்டார், ஒன்றுமே சொல்லல.
அவருக்கு என்ன மாதிரி பதவி கொஞ்சம் கூட என்று ஒன்று சொன்னா அவர் தண்டை இஷ்டத்துக்கு தான் ஆடலாம். தண்டை பிள்ளை கொண்டு நட.
இப்போ நேரத்தில் வந்து இந்த இடத்துக்கு ஜட்ஜ் வாரதாக இங்கே சொல்லப்படுது. ஜட்ஜ் வந்து பார்த்தா பிறகு தான் என்ன முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிவினோம். ஆனால் இங்கே போலீஸார் வந்து நிற்கணும். இந்த மக்களும் வந்து போலீஸாரோடு கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, தொடர்ந்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து என்ன நடந்தது, ஏன் அப்படி ஒரு மரணம் நடந்ததுன்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த போலீஸ் அதிகாரி வந்திருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியா இருக்குது. ஏஎஸ்பி சார் வந்திருக்கிறார். இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு சம்பந்தமாக பார்வையிடுறதுக்கு உங்களுக்கு தெரியும். ஏஎஸ்பி சார் வந்து போய் கொண்டிருக்கிறார்.
குற்றத்தடுப்பு பிரிவு இந்த இடத்துல.
குற்றத்தடுப்பு பிரிவும் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் இங்கே நாங்கள் பார்க்க போகிறோம். ஆ ஆ
நான் எஸ் மாதிரி.
இந்த இடத்த வந்து இப்போ ஏஎஸ்பி கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய ஏஎஸ்பி சாரும் இதுகளை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கணும். சரி, பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன நடக்க போகுன்றதெல்லாம் ஓரளவு நாங்கள் இருந்து பார்ப்போம்.
ஐயோ ஐயோ, நீங்க கூட உங்களுக்கு முடியுமோ? உண்மையா தானே உங்களால முடியுமோ?
நீங்கள் பிடிச்சிதான் பிள்ளைய விட்ட நீங்கள் நீங்கள் பிடிச்சோன்ன ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, உங்களை நீங்கள் கொண்டுட்டீங்களே.
இந்த பகுதியில் வந்து ஏஎஸ்பி சார் அவர்கள் காட்சி கொண்டிருக்கிறார். ஜட்ஜ் வந்து கொண்டிருக்கிறார். இந்த இதை இதை பார்ப்ப பார்வையிடுறதுக்காக, இந்த குற்றவியல் விசாரணையை பார்க்கறதுக்காக ஜட்ஜ் அவர்கள் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். பாருங்க,
கேப்பாளம் இதை புடுங்கிய கேப்ப என்னத்துக்கு கத்திய கேப்ப கத்திய போனவன் போயிட்டான்.
இந்த பகுதியை பார்வையிட போகிற தடவியல் போலீஸார் இப்போ வலிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் வந்து போலீஸோட கதைச்சு கொண்டு நிற்கிறோம். போலீஸை வந்து அவங்களுக்கான விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கணும், என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த நேரத்தில் அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்குது.